இப்ப நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம்? 3 நாள் ஆண்டவர் என் தலையை உயர்த்தணும், ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்கணும், எங்க பிள்ளைகள் வாழ்க்கையில தலையிடணும், என் சபையில, என் விசுவாசத்துல, ஊழியத்துல, என் பரிசுத்தத்துல, இது எல்லாத்துலயும் கர்த்தர் என்னை உயர்த்தணும், என்னோட கூட ஆண்டவர் இடைப்படணும். அல்லேலூயா. ஏதோ ஒரு இடத்துல கர்த்தர் அவர்கள் கண்களுக்கு முன்பு நம்மளை உயர்த்தணும்னா நம்ம ஏதோ ஒன்று பிரயாசப்படணும். இந்த வருஷம் நான் கட்டாயம் நான் பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னா ஏதோ படிக்கணும், அப்படிதானே? அப்ப நம்ம கூட நம்ம கர்த்தர் உயர்த்த போறாருன்னா, நம்ம வேதத்துல ஒருத்தரை பார்த்தோம், அவங்களுடைய வீடு திடீர்னு ஆசீர்வாதமா இருந்துச்சு. அவங்க ஆசீர்வாதமா இருக்கிறத எல்லாரும் பார்த்தாங்க, ராஜா வரைக்கும் போச்சு. அப்ப இன்னைக்கு கூட எத்தனை பேர் இந்த 3 நாள் இதை விசுவாசிச்சிருக்கிறீங்க? நான் எப்பவுமே ஆண்டவர் சமூகத்துல வந்து சுயமா எதையும் எடுக்க மாட்டேன். ஆண்டவர் என் கூட பேசுறத நான் என் சபைக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஆண்டவர் என் கூட பேசுறத என் குரூப் ஃபோன் பிரேயர்ல இருப்பாங்க, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஆண்டவர் இதை பேசினாருமா, ஆண்டவர் நம்மளோட கூட இந்த 3 நாள் பேசினது, திடீர்னு ஒருத்தன் ஆசீர்வாதமா இருக்கிறான், எல்லாரும் பார்க்கறாங்க, அவன் ஆசீர்வாதமா இருக்கிறது எல்லார் கண்கள் பார்த்து கொண்டிருக்குது. சரி, அவங்க யாரு பார்த்தோம்? ஓபேத் ஏதோம். ஓபேத் ஏதோம் வீடு திடீர்னு ஏன் ஆசீர்வாதமாச்சு? உடன்படிக்கை பெட்டி அவங்க வீட்டுக்கு வந்துச்சு. உடன்படிக்கை பெட்டி அவங்க வீட்டுக்கு எப்படி வந்துச்சு? இஸ்ரவேல் ஜனங்க எப்பெல்லாம் பயன்படுத்துவாங்க? இந்த 3 நாள் வந்தவங்க இந்த சாப்டர் அப்படியே கரைச்சி குடிச்சிருக்கணும். அந்த உடன்படிக்கை பெட்டியை இந்த ஜனங்க எதுக்கெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்க பயன்படுத்துவாங்க? Very good. அப்ப யோர்தான்றது என்னது? Sometimes back benches are very good, sometimes front benches are very good, sometimes middle benches are very good. சரி பார்க்கலாம், சொல்லுங்க. யோர்தான் என்பது எதை குறிக்குது? பிரச்சனை. அப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு யுத்தம் வருது, ஒரு போராட்டம் வருது, இந்த ஜனங்க என்ன பண்ணுவாங்களா? உடன்படிக்கை பெட்டியை சபை கூடாரத்துல இருந்து எடுத்துட்டு வந்து அங்க வந்துருவாங்களா? அதை பார்த்ததோ எதிராளிகள், கர்த்தரே வந்துட்டாரு, கர்த்தர் பிரசனம் வந்துச்சுன்னு பயந்துருவாங்களாம். ஒரு யோர்தான் என்ன பண்ணுச்சான்? ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டி எடுத்து வந்து அதை பின்னிட்டு போயிடுச்சான். அப்போ அது ஆண்டவருடைய சமூகத்தை குறிக்குது. நம்ம என்ன சொல்றோம்? கர்த்தாவே உம்முடைய சமூகம் என் முன்பாக கடந்து போய் கோணல்களை செவ்வையாக்குவதாக அப்படின்னு சொல்றோம். அவர் முன்னாடி போய் செவ்வையாக்குறதுக்காக அவருடைய பிரசனம். உடன்படிக்கை பெட்டியில் என்ன இருந்தது? தேவ பிரசனம். ஆமா, அது அப்புறமா சொல்றோம். சரி, வேற எங்கெல்லாம் பயன்படுத்துறாங்க உடன்படிக்கை பெட்டியை? எரிகோ சுத்தி வரும்போது அதை தூக்கிட்டு போனாங்க. அப்போ எப்பெல்லாம் ஜனங்க அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவருக்கு கனம் கொடுத்து அவங்க சுத்தி வந்தாங்களோ, அவங்க தொடர்ந்து வந்தாங்களோ, அது ஆசாரியர்கள் லேவியர்கள் அதை சுமந்து கொண்டு எந்த இடத்துல யுத்தம் அந்த இடத்துல கொண்டு வச்சாங்களோ அவங்க தான் ஜெயித்தாங்களோ. அல்லேலூயா. ஃபர்ஸ்ட் ராஜா யாரு? அப்போ அவனு கூட யோசனை வரல, இந்த உடன்படிக்கை பெட்டி தேவாலயத்துல வரணும்னு யோசிக்கவே இல்லை. ஆனா தாவீதுக்கு தான் யோசனை வருது, அந்த உடன்படிக்கை பெட்டி எங்க வரணும்? சபையில இருக்கணும். அங்க இருந்தா பிரசன்ஸ், ஆண்டவருடைய பிரசன்ஸ் எங்க இருக்கும், அங்க ஜெயம்னு சொல்லிட்டு அவர் தான் எடுத்துருவார். அதுக்கு முன்னாடி இங்க இங்க போய் ரவுண்ட்ல போய் இப்ப யார் வீட்டுல இருக்கு? ஓபேத் ஏதோம் வீட்டுல இருக்கு. எத்தனை நாள் இருக்கு?
3 மாசம் இருக்கு. அந்த வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிட்டார். அல்லேலூயா. ஏன் தெரியுமா? உடன்படிக்கை பெட்டி அவங்க வீட்டுல இருந்தது. இந்த 3 நாள் வந்தவங்க இன்னைக்கு என்ன பண்ணணும்? நீங்க உடன்படிக்கை பெட்டி உங்க வீட்டுக்கு தானாவே வந்துடும். அதுக்குள்ள இருக்கிறத நீங்க எப்படியாவது கொண்டு போயிடணும். ஆமேன்னு சொல்லிடுவோமா? சரி, உடன்படிக்கை பெட்டியில என்ன இருந்தது? ஃபர்ஸ்ட் என்னது? மன்னா வைத்த பொற்பாத்திரம் இருந்தது. சரி, அப்ப அடுத்தது வந்து ஆரோன் தளித்த கோல் இருந்தது. மூணாவது என்ன இருந்தது? மோசே இயேசு கர்த்தர் கையினால் எழுதி கொடுத்த கற்பலகை. அப்ப கட்டளைகள், இந்த 3 கற்பனைகள் இருக்கு. இப்போ இன்னைக்கு நம்மளுக்கு உடன்படிக்கை பெட்டி பழைய ஏற்பாடு கிடையாது. இப்போ புதிய ஏற்பாடு பார்த்தீங்கன்னா தெய்வ பிரசன்னம் அப்படின் போது முதலாவது என்னன்னு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தீங்க? மன்னா. அப்ப இந்த மன்னா வந்து என்னது? வார்த்தை. ஏழு இன்னைக்கு கிடையாது, எப்போதும் கர்த்தருடைய பிள்ளைங்க இந்த உங்க வீட்டுல என்ன இருக்கணும்? ஆண்டவருடைய வார்த்தை. என்னெல்லாம் உங்களுக்கு வார்த்தை தெரியும்? இப்ப சபைக்கு சான்ஸ். ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுங்க.
அவன் கூட
வாதையோட கூடாரத்தை அணுகாது. அல்ல தலையடினே உட்காந்துக்கலாம். Very good.
உன் துக்க நாட்கள் முடிந்து போகும்.
உன் சான்ஸ் முடிஞ்சு போச்சு. மா, இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன்,
என் கிருபை உனக்கு போதும்.
உன்னை கைவிடுவதில்லை.
சொன்னதை செய்யும் அளவும் அவங்க என் கிருபை உனக்கு போதும்.
என்னம்மா உன் கிருபை போதாதாம்மா? சொல்லும்மா. அப்போ இங்க இன்னா இல்ல, வார்த்தை இல்ல. இதுதான் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தார், அது எனக்கு செய்யவே இல்லை. நான் கூட 30 நாள்ல வேலைக்கு போனேன், சம்பளமே கொடுக்கல. ஏன் கொடுக்கல? அதான் பாயிண்ட். அப்போ இந்த வார்த்தை, இந்த வாக்குத்தத்தம், இந்த ப்ராமிஸ் நம்ம வீட்டில், நம்மளுடைய தனிப்பட்ட ஜீவியத்தில் அது விளங்கணும்னா ஃபர்ஸ்ட் உங்க வீட்டில் என்ன இருக்கணும்? எழுதிக்கோ, ஆண்டவருடைய வார்த்தை. நம்ம பார்த்தோம், ஃபர்ஸ்ட் அந்த மன்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வரும்போது அது என்ன சொன்னாங்களா? அந்த கொத்தமல்லி என்ன சொன்னாங்களா? தேனில் இடப்பட்ட பணியாரம். அப்போ நம்ம கூட ஆரம்பத்தில் ரட்சிக்கப்பட்ட போது ஓடி வந்து ஆண்டவருடைய வார்த்தை எங்கேயாவது கிடைக்குமா, ஊழியம் கிடைக்குமா, அமாவாசை பிரேயர் கிடைக்குமா, திருவிருந்து கிடைக்குமான்னு ஓடி வந்தோம். வந்தோமா இல்லையா? எங்கேயாவது சர்ச்சு இருக்குதா, இன்னைக்கு பிரேயர் இருக்கா, இன்னைக்கு ஆராதனை இருக்கா, நம்மளை பண்ண வைப்பாங்களா? வந்தோமா இல்லையா? ஒரு உற்சாகம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்னாச்சு? நேற்று சொன்ன வசனம்லாம் சொல்ல முடியாது, டைம் வேணும். அடுத்தது அவங்க என்ன பண்ணாங்களா, அந்த எங்கெல்லாம் இருந்துச்சு அந்த வார்த்தை, அவங்க வீட்டுல இருந்து ஏஞ்சி வரும்போது வீட்டு வழியெல்லாம் பாளையம் முழுவதும் இருக்குமா. அவங்க வீட்டில் அந்த ஓமர், அந்த ஆழாக்கு இருக்கு இல்லையா, நம்ம படி, அதெல்லாம் இருக்கும். எங்கே பார்த்தாலும் மண்ணாவை சாப்பிட்டு, அப்பா இது அவ்வளோ நல்லா இருக்கு, ஆண்டோடைய வார்த்தை நல்லா இருக்கு, ஆண்டோடைய பிரசன்னம் நல்லா இருக்கு, ஆண்டோடைய துதி நல்லா இருக்கு, ஊழியம் நல்லா இருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிச்சாங்க, இப்போ அந்த எடுத்து என்ன பண்ணாங்களா, அதை இடித்து அரைத்து அதை நிறையா, இப்போ நம்ம அரிசி எடுத்து என்ன பண்ணுறோம், முறுக்கு சுடுறோம், இட்லி சுடுறோம், அதெல்லாம் கரெக்டாக நமக்கு தெரியும், இது பைபிளே வேணாம்.
முறுக்கு சொல்றோம்.
வேற பணியாரம் சுடுறோம், அப்புறம் அதிரசம். அந்த மாதிரி வயிற்று பசிக்காக நான் சபைக்கு வந்தா என்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், நான் சபைக்கு வந்தா கடன் குழுல அடையும், நான் சபைக்கு வந்தா இது கிடைக்கும் அது கிடைக்கும்னு செகண்டா வச்சாங்களாம். ஃபர்ஸ்ட் எப்படி வந்தாங்க? ஆண்டவருடைய வார்த்தை, அதுதான் என் ஜீவன், ஆண்டவர் தான் எனக்கு எல்லாம். உக்காந்தா என்ன சொல்றது, அல்லேலூயா. ஏன் என்ன சொல்றது? அல்லேலூயா. வேற என்ன சொல்லுவோம்? வேற சில பேர் ஏன் ஏசப்பா அப்படி எல்லாம் இருந்த அந்த மண்ணா கொஞ்சம் கொஞ்சமா ஏதாவது தேவை அப்பதான் குரல் கொடுக்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க? மூன்றாவது அங்க பார்க்கும்போது, நாங்க இருந்த இடத்துல எங்களுக்கு என்ன இல்லையா? என்னென்ன சாப்பிட்டாங்க? வெள்ளை பூண்டு, கொமட்டிக்காய், வெங்காயம் இதெல்லாம் இருந்துச்சாம். அதெல்லாம் விடவா இது டெய்லி இந்த மண்ணா டெய்லி எங்களுக்கு 3 நாள் ஜெபம். நான் இன்னைக்கு என்ன 1ஆம் தேதியா? இன்னைக்கு திருவிருந்து இல்லைன்னா என்ன பரவாயில்ல, என்னைக்கு கொடுப்பாங்க? ஃபர்ஸ்ட் சண்டே கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் சண்டே இல்லைனாலும் பரவாயில்ல, என்னது நெக்ஸ்ட் மந்த்து. இதுதான் அந்த மன்னா, அந்த வார்த்தை, அந்த ஊழியம். நம்ம பிள்ளைங்க எத்தனை நாள் முதல்ல வரும்போது சபையில பிள்ளைங்களாம் கொண்டு வருவோம். இதுல எத்தனை பேருக்கு இது ஒத்து வருது இந்த வார்த்தை? ஊழியம் அப்படின்னு கூப்பிட்டா முதல்ல நிற்போம். இப்போ என்னாச்சு? ஆமா, நாங்க சாப்பிடாததா, வேற ஏதாவது வெரைட்டியா கிடைக்குமா? இப்படி வார்த்தை என்ன பண்ணக்கூடாது, உங்களுக்குள்ள மங்கி போகக்கூடாது. அழைத்தவர் ஸ்டார்டிங்ல எப்படி இருந்தோமோ அதே மாதிரி ஆண்டவருடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்குது. நேற்றும் இன்றும் என்றும் மாறாது. ஸோ இன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த மாசம் கர்த்தர் அவருடைய வார்த்தையில அவருடைய ஊழியம் எல்லாத்துக்கும் நீங்க என்ன பண்ணணும், ஃபர்ஸ்டா இருக்கணும். முன்னாடிலாம் சபையில அப்படியே உட்காந்து பாக்குறது, உங்களுக்கு என்ன ஊழியம் கொடுக்குறாங்களோ செய்யுது. இப்போ ஊழியமா இன்னைக்கு நாங்கள் வெளியே போறோம், 3 நாள் பிரேயரா நாளைக்கு பார்த்துக்கலாம். எப்போல்லாம் ஆண்டவரை நீ தள்ளி தூரமா வைக்கிறியோ ஆண்டவர் உங்களை தூரமா வைப்பார். எப்போல்லாம் ஆண்டவர் பைபிள்ல போட்டிருக்கு, நீ என்னெல்லாம் நினைச்சினா நான் உன்னை நினைப்பேன், நீ என்னை மறந்துட்டேன்னா ஹல்லேலூயா. அப்போ எப்பெல்லாம் நீ ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லிட்டே இருக்க, உன் வீட்டுல ஆண்டவருடைய வார்த்தை என்னது? ஒரு வியாதி வந்துச்சா வாதை உன் கூடாரத்தை, அப்புறம் கடகடன்னு சொல்லுங்க, வார்த்தை அனுப்பி அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதி உன்னிட்டு விலக்குவேன். அப்புறம் கீலேயாத்தின் பிசின் தைலம், என்ன வைத்தியர், என்னுடைய மருத்துவர், வேற பலவீனத்துல உன் பலன் பூர்வம் உன் தழும்புகளால் இதெல்லாம் சொல்லி எகிப்துக்கு வர பண்ண ஒரு வியாதியை நான் உனக்கு இப்படி பேசி வார்த்தையில ஜெயம் எடுக்கணுமா. ஒரு பிரச்சனை வந்துச்சு, இப்ப பிரச்சனைக்கு என்னெல்லாம் சொல்வீங்க?
யோர்தான், எரிகோ.
பிரச்சனை வந்தா வீட்டுல போய் யோர்தான் எரிகோன்னு சொல்லுங்க, அது ஓடிடும்.
யோர்தான் நதியை போல பின்னிட்டு போகும்னு சொல்லுவாங்க.
அப்புறம் இவ்வளவுதான் வார்த்தை. அதனால தான் நம்ம வீட்டுல என்ன இல்லை, உடன்படிக்கை பெட்டியினுடைய ஆசீர்வாதம் உங்க வீட்டுல என் வீட்டுல இல்லை, மத்தவங்க பார்த்து சொல்லல. ஸோ இன்னைக்கு உங்க வீட்டுல ஒரு ஆசீர்வாதம் வரணும் பெரிய விஷயம் கிடையாது. வேதத்துல இருக்கிற வார்த்தை அதான் மன்னா. வார்த்தை ஒருபோதும் வெறுமையா வீணா போகாது, அது அநேகருக்கு கடந்து போகும். அல்லேலூயா. அப்ப உங்க வீட்டுல எப்பெல்லாம் வார்த்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறியோ தெய்வ பிரசன்னம் உங்க வீட்டுல இருந்துகிட்டே இருக்கும். ஆமென் சொல்லுவோமா? அப்ப நீங்க ஏன் சொல்ல மாட்டீங்க?
வெரி குட், தெரியல. அப்ப இதை தெரிஞ்சுக்க நம்ம என்ன பண்ணோம்? புதுசா ஒரு ஃபோன் வாங்குறோம், தெரியல, இந்த எடுத்துக்கோ கொடுத்துருமா, கத்துக்கிறோம்ல. அப்ப இதையும் என்ன பண்ணோம்? கத்துக்கணும். படிச்சா புரியல, அப்ப என்ன பண்ணோம்? சரி, எத்தனை பேர் நீங்க வார்த்தைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க? வார்த்தைக்கு இப்போ சொல்றேன், நிறைய தடவை சொல்றோம், விசுவாசத்தினால நீ எதை பேசுறியோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க நீ ஃபெயில் ஆயிடுவேன்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை, என் தேவன் என்ன பண்றாரு? அவர் ஞானத்தில் வல்லவர். கர்த்தரிடத்துல யாரெல்லாம் அவர் கேட்கிறோமோ ஞானத்தில் குறைவுள்ளவனாக கர்த்தர் கேட்கும், கர்த்தர் என்ன பண்ணுவாரா? இதை நீ பேசணும். ஃபெயில் ஆயிடுவேன்னு சொல்ற உன் வாயை மூடிட்டு நீ கர்த்தரிடத்துல கேள், கர்த்தர் உனக்கு சம்பூர்ணமாய் கொடுப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயமே இப்படி பேசணும். பேசுனா என்ன வந்துடும்? தேவ பிரசன்ஸ் வந்துடும், பிசாசு பிரசன்ஸ் போயிடும். அல்லேலூயா. யாராவது சண்டை போடுறாங்க, இயேசுவின் நாமத்தினால் எனக்கு விரோதமாக பேசுகிற இந்த நாவை கர்த்தர் இப்பொழுது கட்டுவீராக. அப்படி கட்டு, உன் கூட சண்டை போடுறவங்க அதோட பேச மாட்டாங்க. அல்லேலூயா. கர்த்தர் என் வாயின் வார்த்தைகளை கனப்படுத்துவார் அப்படின்னு உங்க வீட்டுல சொல்லுங்க, அது கர்த்தர் கனப்படுத்துவார். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் இதெல்லாம் சம்பாரிச்சு அதெல்லாம் செஞ்சு, அதெல்லாம் விட ரொம்ப ஈஸி ஆண்டோடைய வார்த்தையை பேசி ஜெயிக்கிறது, ஆண்டோடைய வார்த்தையை பேசி ஆண்டோடைய வல்லமையை பெற்றுக்கொள்றது. இதுக்குதான் சபை. அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு சபையில இருக்கிற நம்ம ரட்சிக்கப்பட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? 10 years, 5 years, 15 years. அந்த ஸ்ரீதர் தப்பிச்சுனார் 1 இயர் தான். இப்போ ஞானஸ்நானம் வாங்கினால தான். ஆனா நீ எவ்வளோத்துக்கு எவ்வளோ வேதத்தை வசனத்தை நீ படிக்கிறியோ, வசனத்தை சொல்றியோ, வார்த்தையை சொல்றியோ, அந்த வார்த்தை உனக்கு கிரியை செய்யும். அந்த வார்த்தை தேவனுடைய பிரசன்னத்தை கொண்டு வரும். இதுக்காக தான் சபைக்கு வரும்போது சொல்றாங்க. இப்போ பசங்க சொல்றோம்ல, திருக்குறள் சொல்லு பாபா நின்னா அவங்க பாஸ் ஆக முடியுமா? அப்போ இன்னைக்கு உனக்குள்ள உடன்படிக்கை பெட்டிக்குள்ள தேவ பிரசன்னம் ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? தேவனுடைய வார்த்தை என்ற மன்னாவை தவிர உன் வாய்க்குள்ள கெட்ட வார்த்தைகளோ சபித்தலோ திட்டுதலோ புறங்கூறுதல் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு நிறைய ஆண்டவருடைய வார்த்தையை பேசுங்க. ரெண்டாவது என்ன பார்த்தோம்? ஆரோனுடைய துளிர்த்த கோல், தளிர்த்த கோல். அப்ப நம்ம நேற்று பார்த்தோம், ஆரோனை போல அழைப்பு இருந்தால்தான் ஊழியத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு ஊழிய அழைப்பு இருக்கு? Very good, very very good. எத்தனை பேருக்கு ஊழிய அழைப்பு இருக்கு? பழைய ஏற்பாடுல ஆரோனை போல துளிர்த்த கோலுக்கு தான் அழைப்பு. அவன் வந்து லேவியர், அவன் வந்து ஆசாரியர் குடும்பம். புதிய ஏற்பாடுல நம்ம பார்த்தோம், மத்தேயு 28 என்ன போட்டிருக்கு? பூமி எங்கும் போய் சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை சொல்லி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால ஞானஸ்தானம் கொடுத்து நான் உனக்கு கற்பித்தது எல்லாவற்றையும் அவனுக்கு சொல்லிக் கொடு.
எத்தனை பேர் இந்த வருஷம் துவங்கி பழைய கணக்கெல்லாம் முடியலாம், இந்த வருஷம் எத்தனை பேர்கிட்ட ஆண்டவருடைய சத்தியத்தை சொல்லியிருக்கிறீங்க? ஆண்டவருடைய ஊழியம் இல்லாதவர்கள் பெட்டியில என்ன இருக்காது? தெய்வ பிரசன்னம் இருக்காது. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எல்லாரும் ஒரு ஊழியக்காரன் நான் சொல்றேன். அப்போ ஊழியக்காரன் வீட்டுல பிசாசு வருவானா? ஊழிய இல்ல வருவான். வரும்போது ஊழியக்காரனுடைய வார்த்தையில இதோ சர்பங்களையும் தேள், எல்லாம் சத்தமா சொல்லுங்க பா, உங்களுக்கு சொல்லுங்க, எனக்கு அனாயிண்டிங்கா இருக்குதுப்பா. இதோ சர்பங்களையும் தேள்களையும் மிதிப்பாய், சத்ருவின் சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளுவாய். கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம். அல்லேலூயா. இம்மட்டும் வா, மிஞ்சி வராத. கடன்காரங்க சொல்லணும், இன்னைக்கு அவன் வரக்கூடாது ஆண்டவரே, அடுத்த வாட்டி நீ கடனே வாங்கக்கூடாது ஆண்டவரே, சரியா? அப்போ உனக்குள்ள ஒவ்வொருத்தரும் ஊழியம் செய்கிற வீட்டில் இருந்தீங்கன்னா, ஏசாயால வாசிக்கிறோம், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதம், உனக்கு விரோதமாக பேசுற நாவுகளை கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? இது ஊழியக்காரனுக்கு வந்த சுதந்திரம். ஊழியக்காரனின் சுகத்தை கர்த்தர் விரும்புகிறார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால், நீங்க எல்லாம் ஊழியம் பண்ணுங்க, அடுத்த வருஷம் பாருங்க இந்த இடம் பத்தாது. அல்லேலூயா. நேற்று நான் சொன்ன ஆராதனை பண்ணும் போது அசுத்த ஆவிகள்லாம் வந்து விழுறத நான் தரிசனமாய் பார்த்தேன். தரிசனம் பொய் சொல்லாது, அது முடிவிலே விளங்கும். அல்லேலூயா. என்னைக்காவது ஒரு நாள் சபையில நடக்கும்போது அப்ப சொல்வீங்க, ஓ இதை தான் தரிசனம்னு சொன்னாங்க. அப்ப நேற்று அப்படிப்பட்ட ஒரு அனாயிண்டிங், அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம் வந்தவங்களுக்கு இருக்கும். ஆனா அதை நீ என்ன பண்ண, பயன்படுத்தணும். உங்களுக்குள்ள அதை ஆக்டிவேட் ஆயிருக்கான்னு பார்க்கணும். போனை எடுத்துட்டு சிம் ஆக்டிவேட் பண்ணா ஹலோ ஹலோ ஒர்க் ஆச்சான்னு பார்க்கறல. அதே மாதிரி ஆண்டவருடைய வல்லமை வர உனக்குள்ள கிரியை செய்ய ஆரம்பிச்சுச்சான்னு ஆண்டவர் சமூகத்துல உக்காரணும். அப்படி பேய்களையும் பிசாசுகளையும் துரத்தணும். நம்மளுக்கு மறைப்பொருள்களை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க 5 நிமிஷம் ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் உதவாது. ஜபிக்க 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 உனக்குள்ள கர்த்தர் வல்லமையும் அற்புதத்தையும் செய்வார். நீ உக்காந்து ஏன் எனக்கு செய்யல? நிறைய பேர் நான் பார்க்குறேன், நம்ம கிட்ட வரும்போது என்ன கேட்குறாங்க, ஏன் எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே செய்ய மாட்டேன் ஆண்டவர், நீ பேசவே மாட்டிய, நீ ஆண்டவர் விசுவாசிக்கவே மாட்டிய, உன் அழைப்பு மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா, அழைத்தவர் மேலேயும் நம்பிக்கை இல்லையா, அப்ப எப்படி செய்வார்? அல்லேலூயா. அப்ப செய்ய சித்தமா இருக்கிறீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நீ எங்கேயும் போகாத, உன்னை தேடி ஆண்டவர் அழைப்பு வரும். எங்கேயும் போகாத, தானாய் வரும். அவங்க கூப்பிடுவாங்க இவங்க கூப்பிடுவாங்கன்னு காத்துன்னு இருக்காத. என் கணவர் வருவாரு என் பிள்ளைங்க வருவாங்கன்னு காத்துன்னு இருக்காத. புறப்பட்டு போ, தேவ பிரசனம் கூட வரும். நீ ஊழியம் செய்ய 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 ஒரு மகிமை, நீ ஊழியம் செய்ய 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 ஒரு ஆசீர்வாதம், நீ ஊழியம் செய்ய செய்ய ஒரு பிரச்சனை, நீ ஊழியம் செய்ய செய்ய ஒரு போராட்டம். கர்த்தர் எல்லாவற்றிலும் நின்று உன்னை விடுவிப்பார். ஏன் தெரியுமா? அதான் உன் அழைப்பு. அல்லேலூயா. நீ உலகத்தார் கிடையாது. வீட்டுல உட்காந்து டிவி பார்த்து சீரியல் பார்த்துருக்கவங்களாம் ஆரோன் துளிர்த்த கோல் ஆக முடியாது. எனக்கு ஆண்டவரா பேசணும்.
உட்காந்து சாவுக்கு முன்னாடி பேசுவார். எப்போ வளரியோ அப்பதான் ஆரோன் போல் துளிர்த்து நீ ஊழியக்காரன், நீ ஊழியக்காரன் வீட்டுல இருக்கிற உன் அப்பத்தையும் தண்ணீரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பா. உன் பாத்திரம் நிரம்பி வழியும், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். சோ இன்னைக்கு இந்த வருஷம் நீ ஒரு முடிவு பண்ற, நான் ஆண்டவருக்கு எதையாவது ஒண்ணு செய்யறேன்ப்பா, புறப்பட்டு போற. ஆனா வந்து சார்ஜ் உடைக்கிற வேலை, சார்ஜ் தேய்க்கிற வேலை, இது என்னது செய்யாத. உன் மேல் ஆண்டவர் திட்டம் இருக்கு. பரலோக ராஜ்யம் எப்படி கட்டப்படணும் ஆண்டவர் சொல்றார், இந்த இடத்துல இவ்வளவு பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க கட்டுவாங்க. உங்களை என்னையா நம்பி, உன் ஆபீஸ்ல உன்னை நம்பி வச்சிருக்காங்களே, உன் வேலை செய்யற இடத்துல உன் எஜமான நம்பி வச்சிருக்காங்களே, கவர்மெண்ட்ல உன்னை என்னை நம்பி வச்சிருக்காங்களே, அந்த மாதிரி கர்த்தர் உங்களை என்னை நம்பி இருக்கிறார். அப்புறம் ரெண்டாவது, ஒவ்வொருத்தரும் வீட்டுல எப்படி இருக்கணும்? ஊழியக்காரனாய் ஊழியக்காரியாய் நீ வீட்டுல இருக்கும்போது கர்த்தர் உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்ததாக நம்ம என்ன பார்த்தோம்? கற்பலகை. அப்ப கற்பலகையை பத்தி நம்ம பார்க்கும்போது என்ன போட்டிருக்கு கற்பலகை பத்தி? லேவியராகமம் எழுதா, லேவியராகமம் 19:18, உபாகமம் 6:5. சொல்லுங்க, லேவியராகமம் 19:18, 18. ஆ
பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறரிலும் அன்பு கூறுவாயாக.
ஆ ஆ ஆ
நான் கர்த்தர்.
நான் கர்த்தர். எத்தனை பேர் புரிஞ்சுது? அப்ப நம்ம என்ன பண்றோம்? பழிக்கு பழி. எத்தனை பேர் பழிக்கு பழி வாங்கணும்? யாருக்கெல்லாம் பழிக்கு பழி வாங்கணும்னு இருக்கு கொஞ்சம் கை தூக்கு. உனக்குலாம் எனக்கு கவுன்சிலிங். எல்லாரும் மன்னிச்சிட்டீங்களா? கிறிஸ்தவர்கிட்ட. பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரன்னா யாரு? நம்ம சொந்தக்காரர் மேல என்ன பண்ணக்கூடாதான்? பொறாமை கொள்ள. உன்னில் நீ அன்பு கூறுவதை போல நீ சபைக்கு வரும்போது உங்க வீட்டுல உன் சொந்தக்காரர்கள் யாரெல்லாம் வரலையோ அவங்களெல்லாம் என்ன பண்ணணும்? இதுதான் அன்பு செய்யுது. நீ சாப்பிடும்போது அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறது இதுதான் அன்பு. நீ அவங்களுடைய கஷ்டத்துல பங்கு பெறுறது இதுதான் அன்பு. உட்காந்து வேடிக்கை பார்க்கறது அன்பு இல்லை. சரி, அடுத்தது என்ன சொன்ன? உபாகமம் 6:5. உபாகமம் 6:5 என்ன போட்டிருக்கு?
தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு
ஆ ஆ முழு இருதயத்தோட, முழு ஆத்மாவோட, முழு பலத்தோட அன்பு கூறுவாயாக.
பலத்தோடும்.
அல்லேலூயா. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீ எப்படி அன்பு கூறுனா? இங்க ஆண்டவருடைய வருகை எப்ப இருக்கு? சமீபமா இருக்கு. நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிற, ஞானஸ்தானம் வாங்கியிருக்கிற, ஆண்டவருக்குன்னு உன் நேரத்தை கொடுக்குற, ஊழியம் செய்யற, எல்லாத்தையும் செய்து ஆண்டவருடைய வருகையில கைவிடப்பட்டவங்களா இருக்காத. ஊழியக்காரருக்காகவோ இல்லை உன் சொந்தக்காரருக்காகவோ இல்லை வேற யாருக்காகவோ உன் வேலையில இருக்க மேல் அதிகாரிகளுக்கும் பயந்துட்டு ஆண்டவருடைய வருகையை நீ என்ன பண்ணாத, இழந்துடாத. அதே தான் நம்ம பார்க்குறோம். மத்திய இது பழைய ஏற்பாடுல பார்த்தோம் இல்லையா? மத்தேயு 22:36லேருந்து எல்லாரும் பைபிள் எடுத்துக்கோங்க.
இது ஃபுல்லா பைபிள்ல என்ன தெரியுமா? அன்பு. இயேசுனா என்ன தெரியுமா? அன்பு. கிறிஸ்துவர்கள் என்ன தெரியுமா? அன்பு. சபைனா என்ன தெரியுமா? அன்பு. அப்ப அந்த அன்பு என்ற கற்பலகை உன் வீட்டுல உன்னுடைய உடன்படிக்கை பெட்டியில் இருக்கும்போது உங்குள்ள ஆசீர்வாதமா இருக்கும் உன் கூடாரம். அல்லேலூயா. அப்ப எப்படி அன்பு செய்யணுமா? 22, 36, 37, 38, 39, 40.
போதகரே, நியாயப்பிரமாணத்திலே எந்த கற்பலகை பிரதானமானது என்று கேட்டேன்.
அப்ப கற்பனையில எந்த கற்பனை பிரதானம் உன் வீட்டுல வச்சிருக்கிறியான்னு உங்களை பார்த்து கேட்கிறாரு.
இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும்.
அப்ப முழு இருதயம்னா ஆண்டவர்கிட்ட பெருசா என் வீட்டை எழுதி கொடு சொல்றாரு, என் சொத்தை எழுதி கொடு சொல்றாரு. இல்லம்மா, இருளை இருந்த நம்மை வெளிச்சத்துல கொண்டு அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ அவரை பத்தி சொல்லணும். நீ அவருக்கென்று எதையாவது செய்ய நீ திறப்புல நிக்கணும். அவருக்கென்று கொடுக்க ஒரு 3 நாள் நம்மளால என்ன பண்ண முடியல? ஆண்டவருக்கு என்ன கொடுக்க முடியுதா சொல்லுங்க? எத்தனை பேர் முழுசா அவருக்கு கொடுத்தீங்க? முழு எப்பவுமே இந்த சாப்பிட்டுட்டு கொடுக்கறது ஆண்டவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. முழுசா கொடுத்துடணும். இங்க பாதி அங்க பாதி, இங்க சபைக்குள்ள ஒரு வேஷம், சபை விட்டு வெளியே ஒரு வேஷம், வீட்டுக்குள்ள ஒரு வேஷம் அப்படிலாம் இருக்கவே கூடாது. எல்லாத்துலயும் ஒருத்தர் கேமரா, நம்ம சர்ச்சில் கூட ஒரு கேமரா வச்சிருக்காங்க. இப்போ பயம் இருக்குல்ல, யாரும் இல்லாமல் யாரோ ஒருத்தர் பார்க்குறாங்க. அதே மாதிரி தான் எலிசபெத் திரும்பி பார்க்குது, எங்க இருக்கு கேமரா? யாரோ ஒருத்தர் நம்மளை பார்த்துனே இருந்தாருன்னா வீட்டில் சண்டை போட்டுட்டு, வீட்டில் கெட்ட வார்த்தை பேசிட்டு, வீட்டில் நெகட்டிவ்ஸை பேசிட்டு இங்கே சர்ச்சில் வந்து அல்லே லூயா சொல்லுவோமா? சொல்ல மாட்டோமே. இதுதான் முழுசு. நீங்க இங்க ஆண்டவருக்காக நீ நிற்க வேண்டிய நேரத்தில் நீ வெளியே போயிட்டு வர பாத்தியா, இது முழு அன்பே கிடையாது. உனக்கு உன் மனைவி ரொம்ப பிடிக்கும், உன் பிள்ளைகள் ரொம்ப பிடிக்கும்னா அவங்க மீட் பண்ற டைமை நீ வேஸ்ட் பண்ணுவியா? சொல்லுங்க. ஆண்டவருக்கு நேரத்தை கொடு, ஆண்டவருக்கு தாளந்தை கொடு. நீ வீட்டில் எவ்வளோ பேசுற அதெல்லாம் ஆண்டவருக்கு பேசு, சபையில பேசு.